கடந்த ஒரு வார காலமாக நடந்த அரசியல் நிகழ்வுகள் சம்பந்தமான ஒரு சமகால கருத்துரையை வழங்குவதற்காக குறிப்பாக தைப்பொங்கலையொட்டி ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார்கள் பல நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த உரிமை அவருக்கு உண்டு ஆனால் இந்த நிகழ்வுகள் பலவற்றிலே ஒரு இந்த மண்ணினுடைய வடக்கு கிழக்கிலே ஒரு பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு உள்ளூராட்சி மன்றங்களுடைய தலைமைத்துவத்தை நிர்வாகத்தை கொண்டுள்ள எங்களுடைய கட்சி மட்டுமல்ல தமிழ் தேசிய கட்சிகளினுடைய எந்த பிரதிநிதியும் இந்த நிகழ்வுகளிலே காணப்படவில்லை இவர்களுடைய மேடையை பார்த்தால் எல்லோருமே அரசாங்கத்தினுடைய என்பிபியினுடைய பிரதிநிதிகள் அமைச்சர்கள் எம்பிக்களாகவே காணப்படுகிறார்கள் அவை இந்த பல நிகழ்வுகள் அரசாங்க நிகழ்வுகளாக காட்டப்படுகிறது ஆனால் உண்மையிலேயே அந்த நிகழ்வுகள் யாவும் எங்களை எல்லாம் ஓரங்கட்டி ஒதுக்கிவிட்டு எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கண்டும் காணாமல் இருந்து கொண்டு ஒரு நிகழ்வுகளாக நடத்துகின்ற பொழுது அந்த நிகழ்வுகள் ஒரு ஜேவிபியினுடைய அல்லது என்பிபியினுடைய நிகழ்வாகவே காட்சி தருகிறது அப்படியானால் அது ஒரு அரசாங்க நிகழ்வாக அதை பார்க்க முடியாது அரசாங்க நிகழ்வு என்றால் எல்லோருடைய பிரதிநிதித்துவமும் இங்கே இருக்க வேண்டும் அப்படி இருக்கவில்லை எல்லாரும் கொழும்பில் சந்திக்கிற சந்திக்கக்கூடிய அந்த கட்சியை சார்ந்தவர்களால் எல்லோரையும் பார்த்தா முன்வரிசையில் இருப்பார்கள் ஆக மற்றவர்கள் யாரும் போனாலும் அவர்கள் ஊரங்கடி பின்னுக்குத்தான் தான் இருப்பார்கள் இது எனக்கும் அந்த அனுபவம் உண்டு ஆக இந்த வகையான ஒரு இதிலே இந்த ஒழுங்குகளுக்குள்ளே ஒருவேளை ஜனாதிபதிக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது இந்த ஒழுங்குகள் எங்களை புறக்கணிக்கிற ஒரு நிகழ்வு இந்த சந்தர்ப்பத்தில் கடந்த சில நான் ஆக குறைஞ்ச டிசம்பரில் இருந்து நாங்கள் அல்லது வரவு செலவு திட்ட காலத்தில் இருந்து ஒரு நல்லெண்ண சமைக்கையை நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு காட்டியிருக்கிறோம் உதாரணத்துக்கு வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் எதிர்க்காமல் ஆதரிக்க முடியாதென்ற நிலைப்பாட்டிலிருந்து எதிர்க்காமல் நடுநிலை வகித்தோம் அண்மையிலே ஹரிணி ஜாயசூ எதிரான நம்பிக்கை இல்லா பிரேரணைக்கு கையெழுத்து வைக்கிற விடயத்தில் கூட நான் தெளிவாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த குழுமத்திலே நாங்கள் இந்த விடயத்திலே கையெழுத்து வைக்காமல் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறிப்பை தலைவர் என்ற உறுப்பிலே நான் போட்டேன் அதன்படி எங்களுடைய உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திடவில்லை பாராளுமன்றத்திலே சில கருத்துக்கள் எங்களுடைய விமர்சனங்கள் நடைபெறும் அது சொல்லப்படும் அப்போ ஒரு நல்லெண்ண விடயங்களாக நாங்கள் தொடர்ந்து பின்பற்றுகின்ற பொழுது இதில் முக்கியமான விஷயம் எனக்கு ஸ்ரீதரனே சொன்னார் மனோகணேசன் ஸ்ரீதரனோட பேசுகிற பொழுது ஸ்ரீதரன் என்னுடைய அந்த குறுஞ்செய்தியை காட்டி தலைவர் இவ்வாறு செய்த கூற வேண்டியாவில் அப்படியே நான் அந்த அதன்படி தான் நாங்கள் செயல்படுவோம் என்று கூறிய அந்த வகையில் எங்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்திடவில்லை இவ்வாறு ஒரு நல்லெண்ணம் அல்லது ஒரு நன்மதிப்பெண்டு தான் நான் நினைக்கிறேன் நன்மதிப்பென்றாக குட்வில் அதன் அடிப்படையில் நாங்கள் செயல்படுகிறோம் ஆனால் குட்வில் என்று சொல்கிற பொழுது கணக்கில் அது ஒரு இன்டான்சிபிள் அசெட் ஒரு தாக்கமாகனா ஒரு கைப்பாடக்கூடிய சொத்து அல்ல அவே அது அந்த கடைக்களிலே அது மதிப்பிழிவு காலப்போக்கில் மதிப்பெளிவு ஆக டிப்ரிஷியேட் பண்ணி கொண்டு போகும் அதே தான் இப்பொழுது நடக்கிறதோ எனக்கு தெரியவில்லை நாங்கள் நன்மதிப்பை வைத்திருந்தாலும் ஜனாதிபதிக்கு அந்த நன்மதிப்பு இருந்தாலும் கூட அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் வடக்கு மாகாணத்தில் அந்த செயல்பாடுகள் இந்த ஜனாதிபதி சொல்லுகின்ற ஒன்றாக பயணிப்போம் அல்லது ஒன்றாக முன் செல்வோம் என்ற ஒன்றாக அந்த கோஷத்திற்கு மாறான நிலை இங்கே இருக்கிறது என்பதை என்னுடைய முதல் ஆதங்கமாக தெரிவிக்கவே இந்த கலந்துரையாடலை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன் முக்கியமாக இன்னொரு விடயத்தை நான் இங்கே சொல்ல விரும்புகின்றேன் நான் இலங்கையில் உள்ள ஒன்பது மாகாண சபையினுடைய தலைவர்கள் நான் ஒருவன் இந்த பல காலமாக எங்களுடைய பல நிகழ்வுகளில் எனக்கு அறிவிப்பதும் இல்லை அழைப்பதும் இல்லை அதை பற்றி நான் தெரிந்து கொண்டே கொள்ளவும் இல்லை இன்னும் உண்மையாக கடைசியாக இதை மக்களுக்கு தெரிய வேண்டும் நாங்கள் எந்த எந்த தன்னாட்சி சுயாட்சி அதிகார பகிர்வை எல்லாம் கேட்குறோமோ அந்த இதில் இருந்து இங்கே இருக்கிறவர்கள் அது தெரிந்தோ தெரியாமலோ எனக்கு தெரியவில்லை உதாரணத்துக்கு நான் இதை சொல்ல விரும்புகிறேன் கடந்த முதலாம் தேதி அந்த சத்திய பிரமாணம் எடுக்கிற பொழுது மத்திய மாகாணத்தினுடைய தவிசாளர் விமலசேன தான் அந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கினார் அதே போல் சப்ரகம மாகாணத்தினுடைய சத்திய பிரமாணத்திற்கு காஞ்சன அந்த சப்ரகம தலைவர் தான் மாகாண சபை தலைவர் ஆனால் இங்கே எந்த நிகழ்வுக்கும் எந்த தமிழ் மக்கள் அகதிகார பகிர்க்க வேண்டும் என்று கேட்டார்களோ எந்த தமிழ் மக்கள இனப்பிரச்சனைக்கு ஒரு பகுதியாக நினைத்து கொண்டு மாகாண சபை உருவாக்கப்பட்டதோ அதனுடைய தலைவராக இன்னும் சட்டப்படியாக இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழு ஓட்டில் எடுத்த நான் இருந்தாலும் எங்களுடைய எங்களுடைய அதிகாரிகள் எனக்கு எதுவும் சொல்கிறது இல்லை அழைக்கிறது இல்லை நானும் அதை பற்றி அலர்ட்டிறேன் இல்லை அவ்வாறு தான் இவருடைய அணுகுமுறை இருக்குது அப்போ தமிழர்கள் என்று சொல்கின்ற அதிகாரிகளும் என்ன தங்க தாங்களாக செய்கிறார்களா அல்லது மேலிடத்து உத்தரவு செய்கிறார்களா என்று எனக்கே தெரியவில்லை அதே போல் எல்லா நிகழ்வுகளிலும் தெரி சட்டப்படி தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்கள் குறித்தான சில பிரதிநிதித்துவ உரித்தை மறந்து கொண்டு ஜேவிபியினுடைய தேர்தலிலே பங்கு பெற்றியவர்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்களை புறந்து தள்ளி நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் காலத்திலே அவர்கள் அவர்களுக்கு சில ஆசை வார்த்தைகளை கொடுத்துருப்பார்கள் அவை அவர்களை ஏதோ ஒரு வகையில் சேர்த்து முழு உள்ளூராட்சி மன்றங்களில் உள்ளவர்களையும் ஏதோ ஒரு வகையில் உட்படுத்துகின்ற ஒரு செயல்பாடு இங்கே நடக்கிறது இது தவறான ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல் அவை இந்த இந்த நிகழ்வுகளிலே எங்களுடைய உறுப்பினர்கள் பிரதிநிதிகள் ஜனநாயக பிரதிநிதிகளை காண கிடைக்கவில்லை மேடையிலேயும் தெரியாது பின்னுக்கும் இல்லை இப்போ இவ்வாறான நிகழ்வுகளை நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது ஒன்றாக பயணிப்பறதல்ல ஒன்றாக முன்னெடுப்போம் முயலுவோம் என்றால் எப்படி சாத்தியம் என்பதை கௌர உத்தம ஜனாதிபதி அவர்களது கவனத்திற்கு கொண்டு போவேணும் அவருக்கு இதை பரிசீலிக்க வேணும் என்று நான் நினைக்கிறேன் தொடர்ந்து நாங்கள் நாங்கள் நல்லெண்ணத்தை காட்டுகின்ற நன்மதிப்பு நன்மதிப்பு தேர்ந்து கொண்டு போய் இட் வில் டிப்ரிஷியேட் அப்படியோ நிலை இருக்கிறதா என்பது என்னுடைய கேள்வியாகவே இருக்கிறது ஜனாதிபதிக்கு தெரியும் நாங்கள் இவ்வாறு அவரோடு சந்திக்கிறவள் பேசினோம் அந்த வகையில் எங்கே எங்களை அங்கே நாங்கள் அவர்களோடு ஒரு ஒரு ஊடாடலை வைத்திருக்கின்ற பொழுது இங்கே தளத்திலே வடக்கு கிழக்கிலே எங்களுடைய ம எங்களுடைய பிரதிநிதிகளை ஓரங்கட்டி ஒதுக்கி ஜனநாயக விரோதமான செயல்கள் கட்டி செய்து கொண்டு மிக விரோதமான விமர்சனங்களை செய்து கொண்டு போவது ஆரோக்கியமானது அல்ல எங்களுக்கு ஒன்று தெரியும் நாங்கள் வடக்கு செலவழி திட்டத்திலே ஆதரித்தாலும் ஆதரிக்காவிட்டாலும் நடையில் அரசாந்திக்கு இந்த பாதிப்பும் இல்லை என்பதும் எங்களுக்கு தெரியும் ஆனால் வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களுடைய அதி முதன்மை கட்சி என்ற வகையிலே எங்களுடைய நிலைப்பாடு தேசிய ரீதியிலும் சர்வதேசிய ரீதியிலும் தாக்கம் செலுத்தும் என்பதை இந்த அரசாங்கமும் ஆளுங்கட்சியினரும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த வகையிலே தான் எங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன அவை நாங்கள் இன்னும் அரசாங்க விரோத செயல்பாடுகளில் ஈடுபடவில்லை என்பதை ஆனால் அதே நேரம் நாங்கள் கோருகின்ற சில விஷயங்களை இன்னும் சாதகமாக பரிசீலிக்கவில்லை காணிகள் வழி வடக்கு காணிகளை விடுவித்து அதுக்கு ஒரு தெளி தெளிவான நிலைப்பாடு இல்லை ஒரு வகையிலே பிக்கு அந்த இந்த தையட்டி விகார பிக்கு நான் விடுகிறேன்னு அவர் பக்கத்தில் விடலாம் மிச்சத்தை பார்க்கலாம்னு சொன்னால் இப்போ பார்த்தா ஒன்றுமே இல்லை விட முடியாதன்ற நிலைப்பாடு கொழும்பில் தீர்மானம் எடுக்கப்படுகிறது ஆகவே இந்த இப்படியான ஒரு அணுகுமுறை கூ காலப்போக்கிலே அதிக சீக்கிர காலப்போக்கிலே ஒரு முரண் நிலைப்பாட்டை உருவாக்கம் ஒரு அதிருப்தியை உருவாக்கம் என்பதை அரசாங்கத்துக்கும் அதனுடைய அமைச்சருக்கும் அவர்களுக்கும் தெரிவித்த என்பதே க இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்ற வகையிலே என்னுடைய கடமையாக இருக்கிறது இந்த புறக்கணிக்கல புறக்கணிப்புகளை தவிர்கள் நாங்கள் ஜனநாயக ரீதியிலே தெரிவு செய்யப்பட்டவர்களை உரிய முறையிலே அங்கீகரித்து செயல்படுங்கள் அவர்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் அதை விட்டுட்டு இப்போ என்னை புறக்கணித்ததை பற்றி எனக்கு கவலை இல்லை ஏனென்றால் ஒரு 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 ஆளுநர் வந்து எனக்கு தான் சட்டம் இயற்ற அதிகாரம் இருக்கின்ற நியதி சட்டத்தை இயற்றினர் அவருக்கு நான் சரி சரிவராது உனக்கு அதிகாரம் இல்லை எனக்கு இருக்கின்றார் நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை இல்லாமல் பண்ணிவிட்டோம் விட்டோம் அதுக்கு பிறகு தான் ஒருவேளை எங்கடையாக்கள் வில்லங்கஞ்சி விஞ்ஞானம் என்று சொல்லி எங்களுடைய அதிகாரிகளும் நினைக்கிறார்களோ தெரியவில்லை அரசியலில் காலங்கள் மாறும் அங்கே அரசியல் அதிகாரிகளும் தமிழர்கள்தான் பேருந்து ஓய்வு பெற்ற பிறகு அரசியலும் பேசுவார்கள் என்ன போல நான் டேமன் அப்படி கொத்தவர்கள் அப்படியானவர்கள் இப்படியான ஒரு சுயம் சுய ஆதிக்கம் சுய நிர்ணயம் அல்லது சுய நிர்வாகம் கேட்டு நிற்கிற எங்களுடைய சில நிலைப்பாட்டை காணாமர்கள் ஒரு விழா நடக்கிறது மாகாண விழாக்கள் நடக்கிறது மன்னாரில் இப்பொழுது பொங்கல் விழா நடந்துச்சு உங்களை பேல ஒரு தரம் இல்லை என்ன விடுங்க உங்களுக்கு என்ன பயம் இருக்குமோ அது பிரச்சனை இல்லை ஆனால் மற்றவர்கள் நாளைக்கு இல்லையே இப்போ இந்த இங்கே ஒரு பண்பாட்டு கலை விழாவோ நடந்தது அது மாகாணம் பண்டு மாகாணம் ஒன்று சொன்னால் அதிகாரிகள நிகழ்வுனால் நீங்கள் அரசாங்க செலவில் இயலாது அதிகாரிகளுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் நீங்கள் அதிக அரசாங்க அரசாங்கம் எப்படி செய்யுதோ அதே மாதிரி நீங்களும் உங்களோட விழாவுகளை மாகாண சபை மாகாண மண்டல மாகாண விழான்னு சொல்லிக்கொண்டு எங்களுடைய என்ன விடுக்க என்ன விட்டாலும் பரவாயில்லை நான் இனி கூப்பிட்டாலும் போக மாட்டேன் என்னோட நான் மரியாதைக்கு சுயமரியாதை உள்ளவன் இப்போ அதை வெளிப்படையை சொல்கிறேன் இப்படியெல்லாம் நீங்கள் செய்கிறீர்கள் என்றதை அதிகாரிகளுக்கும் தெளிவாக சொல்கிறேன் நான் ஒரு அதிகாரியாக இருந்தவன் அதனுடைய தான் அந்த நான் இதுவரையில் பேசாமல் இருந்தேன் ஆனால் எங்களை எல்லோரையும் நீங்கள் நிராகரிக்கிறீர்கள் அதை தவறு திருத்திக் கொள்ள வேண்டும் நீங்கள் உங்களை கடமையை ஒன்றும் ஸ்பெஷலாக விசேடமாக ஒன்றும் செய்ய வேண்டாம் உற்றுமையான கொடுக்க வேண்டிய உரித்தை கொடுங்க அதுக்கு மேலே யாராவது தடையாக அதை சொல்லுங்கள் நாங்கள் பயிரங்க பேசுவோம் பாராளுமன்றத்திலையும் பேசுவோம் சர்வதேச ரீதியிலையும் பேசுவோம் ஊடகங்களில் பேசுவோம் அனைவடியாக நாங்கள் சுய நிர்வாகத்துக்கு போராடினவர்கள் அதுக்காக கட்சியாக இருக்கிற நாங்கள் எங்களை உதாசீனம் செய்து நிராகரித்து அதிகாரிகள் செயல்படுவது மிக எல்லா அதிகாரிகள் நான் சொல்லல ஏனெண்டா எனக்கு அதிகாரிகள் மிக நம்பிக்கை இருக்குது ரெண்டரு சில அதிகாரிகளோட செயல்பாடுகள் அதிருப்தி அளிக்கின்றன என்பதை சொல்லி உதாரணத்துக்கு இந்த மாநகர சபை எடுத்துக்கொண்டால் ஒரு அதிகாரி எனக்கு தமிழரசு கட்சி பிடிக்காது அவரையை நான் என்று சொத்து எல்லாத்துக்கும் குறுக்கம்பி செயல்பட்டு கொண்டு இருக்கிறேன் ஒரு ஒரு அதிகாரி இருக்கிறார் அப்போ அப்படியான ஆக்களை வச்சுக்கொண்டு தான் நாங்களும் இப்போ நிர்வாகம் தள்ள வேண்டி இருக்குது அப்போ எங்களுக்கு எங்கே இடைஞ்சல் செய்யப்படுமோ அங்கங்கெல்லாம் இடைஞ்சல் செய்யப்படுகிறது தடை செய்யப்படுகிறது இடையூறு செய்யப்படுகிறது இதெல்லாம் தவிர்க்கப்பட வேணும் எங்களுடைய அதிகாரிகளும் எங்களுடைய ஆதங்கத்தை புரிந்து கொள்ள வேணும் நீங்களும் தமிழர்கள் நானும் தமிழனாக தான் இருந்து அரசியல் செய்து இன்றைக்கி வந்திருக்கிறேன் நான் தமிழன் நீங்களும் தமிழர்கள் ஆனபடியால் தயவு செய்து இந்த புறக்கணிப்பு வேலிகளை எல்லோரும் நிற்பாடுங்க வேறு வேறு விஷயங்கள் இருக்குது நான் இதுக்கு அதுக்கு மேலே பேச விரும்பல இந்த விடயம் இந்த அம்சம் எல்லோருக்கும் போக அதிகாரிகளுக்கும் போகணும் அரசாங்கத்துக்கும் போகணும்

இல்லை அவர் யாரையும் சொன்னார் எனக்கு தெரியும் அவர் எம்பிஏ சொல்லிக்கலாம் நான் தனியாக எம்பிஏ பெரிய கதைக்கு உள்ளூராட்சியில் இருக்கிற ஒருவரையாவது நீங்கள் அழைச்சிருக்கிறீங்களா அவர்கள் பிரதிநிதிகள் இல்லையா எனக்கு அழைப்பு வந்தது சில இடங்களில் நான் ஒத்துக்கொள்கிறேன் ஆனால் நான் அவமதிக்கப்படுகிற பொழுது ஏனென்று நான் போகிறது எங்களை உறுப்பினர்கள் புறக்கணிக்கப்படுகிற பொழுது ஒரு கட்சி தலைவர் என்ற முறையில் நான் இந்த நிகழ்விலையும் பங்கு கொள்ள முடியலை ஆனால் ஒன்று செய்த நான் வேலனையில் மட்டும் எங்களுடைய தலைவர் அந்த வேலனை தவிசாளர் அந்த நிகழ்வியை பங்கு பெற்றுவதற்கு ஆட்சேபனை இல்லை நீங்கள் பங்கு பெற்றலாம் என்று அதுவும் சொல்லியிருக்கிறேன் அதே இவர்கள் புரிஞ்சு வேணும் ஆனால் மற்றவர்களுக்கு சந்திரசேகரன் விமர்சிக்கிறார் நோமலாக தானே செய்கிறார் அதே பிரச்சனை இல்லை நாங்கள் நாங்களாக தானே இருப்போம் சந்திரசேகரன் நாங்களாக இருப்பார் அவருக்கு எனக்கு மதிப்பு இருக்குது அது சொல்லலாம் நான் அவரை விமர்சிக்க விரும்பில்லை ஆனால் அழைப்பு யாருக்கு விட்டு தெரியல எனக்கே சரி முறைப்படியான அழைப்பு இல்லை போனாலும் எங்கே இருக்கின்ற எனக்கு தெரியாது எல்லாம் மேடையில் குந்திக்கொண்டு இருப்பினா நீட்டுக்கு நாங்கள் இங்கே எங்கே போயிருக்கிறோம் அவமானப்பட்டு போவோம் இந்த தமிழர் இந்த தலைவன் தயார் இல்லை உரிய இடங்கள் வழங்கப்படாமல் இல்லை கொழும்பில் சந்திக்கிற நீங்கள் போய் நீங்கள் மேடையில் ஜனாதிபதியை ஷோ காட்டுறீர்கள் அது படங்கள் எடுத்து பார்த்தால் ரியலி ரியலியான் என்பி ஷோ எம்பிபி ஷோ ரியலி ஜேவிபி ஷோ இது ஏவிபி ஷோ மாதிரி தான் இருக்குது அதுக்கு தான் நான் சொல்கிறேன் அரசாங்க நீங்கள் அரசாங்கம் சில விலேஜ் ஏபிபிசிஓ எம்பிபிசிவோ நடத்தக்கூடாது அது பிள்ளை நீங்கள் ஊழல் முறைகேடு எல்லாம் சொல்லுற அரசாங்கம் இது செய்கிறது செய்கிறது பிழை எங்களை நீ நீக்கிவிட்டு ஜனநாயகம் தெரிவு செய்து எங்களை நீக்கிவிட்டு நீங்கள் செய்கிறது அளவுக்கு பிழைன்றது இது இப்போ சுட்டி காட்ட வேண்டிய நேரம் வந்துட்டுது உண்மையாக யாழ்ப்பாண மாநகர ஒரு அலுவலராக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் சேர்ந்தவன் இந்த மாநகரத்தினுடைய வரலாறு அபிவிருத்தி எல்லாமே எனக்கு தெரியும் இந்த உண்மையாக யாழ்ப்பாண இந்த ஓல்டு பார்க் என்று சொல்கிற அது பார்க் ஒரு ஒரு பூங்கா அது பேர்சிவல் டை கண்ட ஒரு ஆளுநர் அந்த காலத்தில் விலைக்கு வாங்கி நம்பிக்கை ட்ரஸ்டாக எழுதப்பட்ட ஒரு இடம் அந்த வடமாக அடுத்த கவர்மெண்ட் அரசு அதிபர் உடைய வதிவிடத்தை அதில் அந்த பாக்கால வரக்கூடிய வருமானத்தை கொண்டு பராமரிக்க என்று ஒரு ஒரு நம்பிக்கை நிதியான் ட்ரஸ்ட் எழுதப்பட்டிருந்தது அதை என்னை நான் லைனல் ஃபெர்னாண்டோ இருக்கிற காலத்தில் நான் அதை பார்த்துருக்குறேன் இப்போ அதை காண இல்லை அதை விட்டுட்டு இப்போ புதுசாக ஒன்று ட்ரஸ்ட் எழுதியிருக்கிறேன் அது வேறு விஷயம் ஆனால் அந்த இடத்துல அது எல்லாத்தையும் மரங்கள் தடியில் எவ்வளவு அழகான ஒரு பூங்காவாக இருந்தது அந்த நாளில் அது நாங்கள் ப்ளானிங் திட்டமிடுற பொழுது அந்த இடத்தை லங் அப் ஜஃப்னா என்று சொல்லி யாழ்ப்பாணத்தின் சுவாசப்பை என்று அதை வர்ணித்து பாதுகாத்து வந்தோம் எப்போ ச சந்திரசிரி அதை முகறி அவருக்கு ஒரு ரெசிடென்ஸை காட்டி பே இந்த கண்டரண்டு எல்லாருக்கும் கட்டி அதை இப்போ ஒரு சீமந்து கட்டிடத்தில் குவிவாக இட்ஸ் அ கொங்கினேஷன் ஆஃப் சிமெண்ட் பில்டிங் ஆக்கி போட்டு இன்னும் என்றால் எங்களுடைய எண்ணக்கருவுக்கு மதிப்பில்லை ஒரு திட்டமிடலுக்கு மதிப்பில்லை யாழ்ப்பாண மாநகர சபையை கலந்து பேசவில்லை ஆனால் ஸ்டேடியம் வேணுந்தான் அதில் எந்த மரபும் கிடையாது அதுக்குள்ளே தான் அமைய வேணுமோன் நினைக்கிறது என்னென்று எனக்கும் பிள்ளைங்க ஆனால் நிச்சயமாக கெட்டடையில் எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் ஊடாக நாங்கள் ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தை கட்டாயம் அமைக்கத்தான் போகிறோம் அதுக்கு எல்லாருக்கும் அழைப்பு விடுவோம் எல்லாருக்கும் அறிவிப்போம் நிச்சயமாக எங்களுடைய போராட்டங்கள் இனவாதம் அல்ல இது நாங்கள் தையட்டி விகாரை சட்டபூர்வமற்றது ஒரு தேவையற்றது ஒரு பௌத்த மக்கள் வாழாத இடத்திலே இராணுவ அதிகாரத்தை எதேச்ச நிறுவப்பட்ட தனியார் காணிகளில் நிறுவப்பட்ட அது சட்டவிரோதமானது அவன் சட்டவிரோதமானது என்பதற்கு அதை சொல்வது இனவாதம் அல்ல எங்களுடைய அரசியல் வாழ்வே இனவாதத்துக்கு எதிரானது அங்கே அவர்கள் நாங்கள் என்னென்ன செய்வோம் இது எண்ணெயும் செய்யலாதன்ற அந்த இருமாப்பிலே கட்டப்பட்ட விகாரை அதான் அது எப்படி கையாளுவோன்னு அரசாங்கம் தான் தீர்மானிக்கும் உண்மையிலே இட்ஸ் இல்லீகல் என்று சொன்னால் அரசாங்கத்தின் பொறுப்பு அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது அதுதான் அவன் அரசாங்கத்தின் பொறுப்பு அதை விட்டுட்டு கட்டிடத்தை நாங்கள் தான் செய்வோம் என்று சொல்லி அங்கே இஞ்சி என்று எல்லாம் மாற்றுறது அரசாங்கத்தின் கருத்து அல்ல ஆனால் எது எவ்வாறு இருந்தாலும் ஜனாதிபதிக்கு மதிப்போடு நான் சொல்லி கொள்ள நாங்கள் அந்த எங்களுடைய நில உரிமையை எங்களுடைய மக்களுடைய நில உரிமையை கோருவது இனவாதம் அல்ல இது எங்களுடைய சொத்தை நாங்கள் விடுவீங்கள் என்று கேட்பது உரிமையை தவிர இனவாதம் அல்லது இல்லை இன்னும் அந்த சரிதான் தரப்பில் எனக்கு ஒரு பதில் அனுப்பப்பட்டிருக்கிறது அதை நான் பகிரங்கப்படுத்த விரும்பவில்லை இப்போ அது எங்களுடைய முதலாவது அரசியல் குழுவிலே நாங்கள் பரிசீலித்து அதுக்கு பிறகு அதனுடைய விடயங்களை தெரிவிப்போம் அண்மைய நாட்களாக வந்து தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்களும் சரி பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி இலங்கை தமிழக கட்சியினர் உறுப்பினரான சரி சுமந்தனையும் சரி சேர்த்து வச்சுறைவான விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டு வருகிறார்கள் இதை நீங்கள் உண்மையாக இவர்களுடைய ஒரு கற்பனையிலே மிதக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன் ஸ்ரீதரனில் பாரமுகாதீ இதன்று சொல்கிறாண்டா நீங்கள்தான் தான் ஆட்சியில் இருக்கிறீர்கள் அதை நிரூபிங்க வைப்போம் பயனொன்று அங்கே இருக்குது இங்கே பாரு இருக்கலாம் சு அது சிறுதரம் தான் கொடுத்தது என்று நிரூபிக்க உங்களால முடியுமா ஏன் என்ன ஒரு வருஷம் இல்லை சும்மா எழுந்த மாதத்தில் சிறுதரனை அடிக்கலாம் தமிழசு கட்சியை மலிணப்படுத்தலாம் மக்களை அந்நியப்படுத்தலாம் நினைவிக்கக்கூடாது அது தவறான அதே நேரம் சுதந்திரனை பொறுத்தவரையில் நீங்கள் ஆட்சிக்கு வர முன்னுமே கந்து நெறி போன்றவர்கள் வழக்கு அவர் தான் பேசினவர் உங்களுக்காக பேசினவர் ஜெயிக்கேவிக்கா ஜேவிப்பிக்கா வழக்கு பேசினவராள் இப்போ நீங்கள் வேறு யார் ஏன் பிடிச்சி நடவடிக்கை எடுத்தால் சட்டத்தரணி என்ற அவர் ஒரு ஆற்றல் சுத்தமாத்தும் சொல்ல இல்லாது கோர்ட்டில் சுற்று மாற்றி செய்கிறதான் இது யாருக்கா சுதந்திரனுக்கு மட்டும்தான் சொந்தமே ஊரில் உள்ள லோயஸ் எல்லாரும் சுத்தமாற்றி செய்தான் வழக்கு வெள்ளி அது இயற்கை அப்போ சு சுதந்திரனை சுத்தமாத்தி சுத்த மாத்தன்ட்டு சொல்ல இல்லாது அவன் ஆற்றல் உள்ளவன் அப்போ அவன் ஆற்றல் படித்தலாம் செய்கிறார் உங்களுக்கும் வழக்கு பேசுவார் எனக்கும் வழக்கு பேசுவார் எல்லாருக்கும் பேசுவார் எந்த வழக்கம் கவர்னருக்கு எதிராக அவர் அம்பேத்கர் இப்போ பேசுகிறார் அப்போ அவரை என்ன சுற்றி மாத்த நீங்கள் சொல்கிறது கொச்சப்படுத்தாத இங்கே எங்களோட பாராளுமன்றம் எங்களோட க ஒரு சிரேஷ்ட தலைவர்கள் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் எங்களுடைய கட்சியினுடைய மிக முக்கிய சிரேஷ்ட தலைவர்கள் அவர்களை மக்களிடம் மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தலாம் என்று நீங்கள் கனவு கண்டால் அது தப்பாக முடியும் அது கடைசி வரையும் நடக்காது எனக்கு தெரியும் அவர்கள் எவ்வாறு கையாளுண்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல உறவோடு ரெண்டு பேரும் இருக்கிறார்கள் அவர்களுக்குள்ள கருத்து பணிகள் ஜனநாயகத்தில் இருக்குது இருக்கட்டுமே உங்களுக்கு என்ன விலகம் வந்தது உங்களுக்கு என்ன குத்துமுறையல் ஒன்றும் இல்லை தயவு செய்து அந்தளவு வச்சு கட்சியை உடைச்சி போடலாம் பலகீனப்படுத்தி போடலாம் என்று கன கண்டால் தயவு செய்து அந்த கனவை மறந்துடுங்க எங்களோட கட்சிக்காரர் நிதானமாக நேர்மையாக இருக்கிறார்கள் இருவரை இருக்கிறார்கள் இதுவரை இதுவரை பொறுத்தவரை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்போ சுதந்திரன் ஸ்ரீதரன் முரண்பாடவே பஜ்ஜ பஜ்ஜபூல இப்போ சுதந்திரன் சுதந்திரம் என்றால் நாங்கள் உங்களோடய கட்சி உடைஞ்செல்லாம் இருக்கணும் அப்போ பிரச்சனை நாங்கள் சொல்லிக்கிறோம் பேப்பருக்கு வருதுதா தகவல் வருதுதா இல்லையே ஆறாரே தங்களுக்கு வசதியாக சொல்லி கொண்டிருக்கிறோம் கட்சி வரல இருக்குது எந்த பிரச்சனையும் இல்லை இப்போ நீங்கள் கேட்ட முதல் கேள்வி அதுதான் சரி ஒரு உலகம் கேட்டிருக்கிறோம் அல்லது அறிவிச்சிருக்கிறோம் இது நாங்கள் உண்மையாக க கட்சியிலேருந்து திருதரண நிபுணன் நீக்கப்போகிற சொல்லலையே நாங்கள் சொன்னது இப்படி இருக்கிறபடியால் உங்களுக்கும் பாதகம் இல்லாமல் சங்கடம் இல்லாமல் கட்சிக்கும் உங்களுக்கு உண்டு அதில் விலகி இருக்கணும் அவர் தன்ட கருத்தை சொல்லி இப்போ கருத்தை சொல்லி நாங்கள் பரிசீலிப்போம் அது எங்களோட உள்வோட்டு விஷயம் இல்லோ இதில் நீங்கள் சுதந்திரன்கொழுவல் இதெல்லாம் கனவு கதைச்சி பார்க்கிறோம் ஒன்றும் கனவுகள் பறிக்காது தமிழரசு கட்சி உருப்படியாக தெளிவாக பலமாக நின்று கொண்டு தான் இருக்குது அது எனக்கு தெரியும் நான் எப்படி கையாளுகிறேன் அதெல்லாம் கையாளுவேன் இப்போ உதாரணத்துக்கு மட்டும் சொல்லிவிடுறேன் இப்போ சிறுநேசனுக்கு எதிராக ஒரு விளக்கம் கூறினாங்கள் நான் அவர் என்னோட பேசுகிறார் என்னோட பேசி சில விளக்கங்களை சொன்னார் நான் சுதந்திரனு சொன்னேன் எப்படி இருக்குது என்னோட பேசியிருக்கிறார் நாங்கள் அதை இனி அதோட அதை ஏற்றுக்கொண்டு அது மேலே நடவடிக்கை எடுக்காம கொண்டு சுதந்திர உடனே யோஸ் தலைவரோட பேசுகிற அப்படியே ஓமண்ணே அப்படி செய்வேண்டேன் நான் அவருக்கு அருமைத்தான் விஷயத்தை முடிச்சிட்டேன் சிறந்தேசனுக்கு நேரையே ஃபோன் பண்ணிவிட்டு நான் விஷயத்தை முடிச்சிட்டேன் கட்சி விஷயங்களை நாங்கள் கையாளுவோம் அந்த ஆற்றல் அனுபவம் எனக்கு இருக்குது கட்சிக்கு இருக்குது அதில் இவையே நுழைவான் மூக்க நுழைச்சி கொண்டு அப்படி இப்படி என்ன சொல்கிறதுல ஒரு பிரியோசனமும் இல்லை உங்க கனவும் பலிக்காது வேறு இருக்குது நான் அதை சொல்ல விரும்பல நீங்கள் நினைக்கிறது நடக்காது